ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு சின்ன செடி பலா மரம் வந்து சின்ன செடியிலேயே ஏகப்பட்ட காய் வச்சிருக்குது. அது வந்து அந்த செடி வந்து தொளசம்பட்டி சந்தையில் தான் கிடைக்குது. அந்த செடியை பாருங்கள், கொடுங்க. சின்ன செடி தான் பாருங்கள், எவ்வளோ பலா மரம் வச்சுருக்குது, பலா காய் வச்சுருக்குதுன்னு. கிட்டத்தட்ட 1 2 3 4 5, அந்தாண்ட 6 7 8 9 10 11 காய் வச்சுருக்கு பாருங்கள். ஆனால் பார்க்க சின்ன செடி தான், ரொம்ப சின்ன செடி. பாருங்கள் இவ்வளோ காய் வச்சுருக்கு. நம்ம செடி வேணும்னா நம்ம தொளசம்பட்டி சந்தையில் தான் கிடைக்கிது இந்த செடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வந்து தொளசம்பட்டிக்கு தான் வந்துருக்கிறோம். தொளசம்பட்டியில் கார்டன் இருக்குது. அந்த பலாப்பழம்லாம் சொன்னாங்கள்ல, அதெல்லாம் என்னென்ன ரேட் போட்டுருக்குன்னு ஒவ்வொரு செடியும் ரேட்டோடு வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு ஒவ்வொரு செடியும் ரேட்டோடு காட்ட போகிறோம், வாங்க பாருங்கள். பண்ருட்டி பலாப்பழம் 180 ரூபா இந்த செடி. நடுசாலை மாம்பழம் 160 ரூபா. சின்ன சின்ன செடியிலேயே இதெல்லாம் பழம் வைக்கிறது. நெல்லி 170 ரூபா. பங்கனப்பள்ளி மாம்பழம் 220 ரூபா. கொய்யா 140 ரூபா. இதெல்லாம் சின்ன சின்ன செடியிலேயே
பழம் வைக்கிறது எல்லாமே
கம்மி விலையில் இருக்குது. ஆனால் சின்ன சின்ன செடியிலேயே வந்து இது வந்து பழம் வைக்கிற செடிங்க. அடுத்தது பாருங்கள், காமல்ஸ் ஜாக், அப்புறம் வியட்நாம் பலாப்பழம் 220 ரூபா. அண்ணா ஆப்பிள் 370 ரூபா. இந்த மாதிரி பாருங்கள், எல்லா செடியுமே இருக்குது. சாத்துக்குடி 200 ரூபா.
சின்ன சின்ன செடியிலேயே பழம் வைக்கிறது. நீங்கள் வந்து இதை பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப எல்லாமே நிறையா செடி இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுற எல்லா செடியுமே இருக்குது.
ஆரஞ்சு 180 ரூபா. எல்லாமே இங்கேயே ஃபிக்ஸட் ப்ரைஸ் ரேட் போட்டு வச்சுருக்காங்க. ஸ்வீட் ஆரஞ்சு 200 ரூபா.
எல்லாமே சின்ன சின்ன செடியிலேயே பழம் வைக்கிற செடிங்க. இதை பயன்படுத்திக்கோங்க.